திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருத்துருத்தி தேவாரம் ஏழாம் திருமுறை, பண் காந்தாரம். எத்திசையும் அறிந்துய்ய ஏழிசையால் எடுத்திசைத்த சொற்பதிகம் பன்னிறைந்த தமிழ். திருச்சிற்றம்பலம். மின்னுமா மேகங்கள் பொழிந்திலிந்தருவி வெடிபட கரையொடும் திரை கொணர்ந்தேற்றும் அன்னமாம் காவிரி அகன்கரை உறைவார் அடியினை தொழுதெழும் அன்பராமடியார் சொன்னவாறறிவார் துருத்தியார் வேள்வி குடியுள்ளார் அடிகளை செடியனே நாயேன் என்னை நான் மறக்குமாறெம்பெருமானே என்னுடம்படும்பினி இடர்கெடுத்தானே கூடுமாறுள்ளன கூடியும் கோத்தும் கொய்ப்புண ஏனலோடைவனம் சிதறி மாடுமா கோங்கமே மருதமே பொருது மலையென குளைகளை மறிக்குமாறுந்தி ஓடுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளாரடிகளை செடியனே நாயேன் பாடுமாறருகிலேன் எம்பெருமானே பழவினை உள்ளன பற்றரு தானே கொல்லுமாள் யானையின் கொம்போடு வம்பார் கொழுங்கனி செழும் பயன் கொண்டு கூட்டெய்தே புல்கியும் தாழ்ந்தோ போந்து தவம் செய்யும் போகரும் யோகரும் புலரிவாய் மூழ்க செல்லுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளாரடிகளை செடியனே நாயேன் சொல்லுமாறருகிலேன் எம்பெருமானே தொடர்ந்தடும் கடும்பினி தொடர்வரு தானே பொரியுமா சந்தன துண்டமோடகிலும் பொழிந்திலிந்தருவிகள் புன்புலம் கவர கரியுமாமிலகொடு கதலியும் முந்தி கடலுற விளைப்பதே கருதிதன் கை போய் எரியுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளாரடிகளை செடியனே நாயேன் அறியுமாறருகிலேன் எம்பெருமானே அருவினை உள்ளன ஆசரு தானே பொழிந்திலி மும்மத களிற்றின மறுப்பும் பொன்மலர் வேங்கையின் நன்மலர் உந்தி எழுந்திலிந்தருவிகள் கடும்புனல் ஏண்டி என் திசையோர்களும் ஆட வந்திங்கே சுழிந்திலி காவிரி துருத்தியார் வேள்வி குடியுள்ளாரடிகளை செடியனே நாயேன் ஒளிந்திலேன் பிதற்றுமாறெம்பெருமானே உற்ற நோயிற்றையே உறவொழி தானே.
புகழுமா சந்தன துண்டமோடகிலும் பொன்மணி வரன்றியும் நன்மலர் உந்தி அகழுமாறுங்கரை வளம்பட பெருகி ஆடுவார் பாவம் தீர்த்தஞ்சனம் மலம்பி திகழுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன் இகழுமாறருகிலேன் எம்பெருமானே இழித்தனோ இம்மையே ஒழிக்க வல்லானே. வரையின் மாங்கனியோடு வாழையின் கனியும் வருடியும் வணக்கியும் மரமரம் பொருது கரையுமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் காம்பு பீலி சுமந்தொளிர் நித்திலம் கைப்போய் விரையுமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன் உறையுமாறருகிலேன் எம்பெருமானே. உலகறி பலவினை அறவொழி தானே ஊருமாதேசமே மனமுகந்துள்ளே புள்ளினம் பல கடிந்தொன்கரை உகழ காருமா கருங்கடல் காண்பதே கருத்தாய் கவரி மாமயிர் சுமந்தொன் பளிங்கிடறி தேருமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன் ஆறுமாறருகிலேன் எம்பெருமானே. அம்மை நோயிம்மையே ஆசரு தானே புலங்களை வளம்பட போக்கர பெருகி பொன்களே சுமந்தெங்கும் பூசல் செய்தார்ப்ப இலங்குமார் முத்தினோடினமணி இடறி இருகரை பெருமரம் பீழ்ந்து கொண்டெற்றி கலங்குமா காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை செடியனே நாயேன் விளங்குமாறருகிலேன் எம்பெருமானே. மேலை நோயிம்மையே வீடுவித்தானே. மங்கையோர் கூறுகந்தேருகந்தேரி மாறலார் திரிபுரம் நீரழச் செற்ற அம்கையான் கழலடி அன்றி மற்றறியான் அடியவர் கடியவன் தொழுவனாரூரன் கங்கையார் காவிரி துருத்தியார் வேள்வி குடியுளாரடிகளை சேர்த்திய பாடல் தம் கையால் தொழுது தன் நாவின் மேற்கொள்வார் தவநெறி சென்றமருலகமாள்பவரே. தம் கையால் தொழுது தன் நாவின் மேற்கொள்வார் தவநெறி சென்றமருலகமாள்பவரே. திருச்சிற்றம்பலம். இப்பதிகத்திற்குரிய பெரிய புராண பாடல் எம்பெருமான் ஏயர்கோன் கலிக்காம நாயனார் புராணம். மிக்க புனல் தீர்த்தத்தின் முன்னணைந்து வேதமெல்லாம் தொக்க வடிவாயிருந்த துருத்தியார் தமை தொழுது புக்கதனில் மூழ்குதலும் புதிய பிணி அது நீங்கி அக்கணமே மணி ஒளி சேர்த்திருமேனியாயினார்.
கண்டவர்கள் அதிசயப்ப கரையேறி உடை புனைந்து மண்டு பெரும் காதலினால் கோயிலினை வந்தடைந்து தொண்டரெதிர் மின்னுமா மேகமெனும் சொல்பதிகம் என் திசையும் அறிந்துய்ய ஏழிசையால் எடுத்திசைத்தார். பன்னிறைந்த தமிழ் பாடி பரமர் திருவருள் மறவாதின் நிறைந்த தொண்டருடன் பணிந்தங்கண் உறைந்தேகி உள் நிறைந்த பதி பிறவும் உடையவர்தாள் வணங்கிப் போய் கண் நிறைந்த திருவாரூர் முன் தோன்ற காண்கின்றார். திருச்சிற்றம்பலம். இறைவி அரும்பன்ன வனமுலை அம்மை உடனுறை இறைவர் சொன்னவாறு அறிவார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.